நீங்க அன்னைக்கு கிளாஸ் வந்து சொன்னீங்க, நம்மளுடைய ஆத்மா வந்து உடம்புல இருந்து போனதுக்கு போகும் பொழுது இன்னொரு உடம்புல தேர்ந்தெடுத்துட்டு தான் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ நம்ம வந்து அதுக்கு இடையில நம்மளுடைய பாவ புண்ணியங்களை வந்து நம்ம அனுபவிக்கணும் இல்லையா?
ஆ. ம்.
அதனால வந்து அது எப்படி என்னன்னு எனக்கு அது புரியலைங்க.
நம்ம போன பிறவில செஞ்ச பாவத்தை இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பிறவில செய்யக்கூடிய பாவத்தை அடுத்த பிறவில அனுபவிக்க போறோம்.
அடுத்த பிறவியில அனுபவிக்க போறோம். ஆனா இப்போ நம்ம உடம்பை எடுத்துட்டு அடுத்த உடம்பை தேர்ந்தெடுத்துட்டு தான் நம்மளுடைய ஆத்மா உடம்பை விட்டு பிரியுதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்.
அதனால வந்து அப்போ அப்ப நம்ம உடம்பு வந்து நம்ம பாவ புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு தான் அந்த உடம்புக்கு நம்ம போவோம் அப்படிங்களா பிரபு?
இல்ல இல்ல, நம்முடைய பாவ புண்ணியங்கள் அனுபவிக்கிறது நிறைய ஜென்மம் ஆகும். நம்ம இந்த பிறவில எந்த மாதிரி உணர்வை வளர்த்திருக்கோமோ அந்த உணர்வுக்கு ஏற்றாற் போல அடுத்த உடம்பு கிடைக்கும், அவ்வளவுதான்.
ஓ ஓ ஆ, ஹரே கிருஷ்ணா பிரபு, தன்யவாத் பிரணாம்.
பாவ புண்ணியத்துக்கும் உடம்புக்கும் சம்பந்தம் இல்லை. நம்முடைய உணர்வுக்கு தகுந்தாற் போல அடுத்த உடம்பு கிடைக்குது. நம்ம எந்த உணர்வோட இந்த வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த உணர்வு, அந்த உணர்வுக்கு ஏற்றாற் போல, அந்த கான்சியஸ்னஸ்க்கு ஏற்றாற் போல அடுத்த உடம்பு கிடைக்குது.
ஆ, சரிங்க பிரபு, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, தண்டவத் பிரணாம்.
ஹரே கிருஷ்ணா.